ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். 2024 அக்ஷய திருதியை பற்றி பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு அப்புறம் வர வளர்பிறை திருதியை தான் அக்ஷய திருதியைன்னு கொண்டாடுறோம். அக்ஷயம் என்றால் தேயாது, குறையாது, வளர்ந்துட்டே இருக்கிற வளரும் ஒரு பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா நலன்களையும் குறைவில்லாமல் அள்ளி கொடுக்குறோம் இந்த திருதியை நாளன்று தானங்கள் செய்து புண்ணியத்தை பெறுவது மிகவும் சிறப்பு. அக்ஷய திருதியை அன்னைக்கு நம்ம என்னெல்லாம் செய்யணும்? உண்மையில் அக்ஷய திருதியை நாளில் தானம் செய்கிறது ரொம்ப நல்லது. இதைத்தான் சாஸ்திரத்தில் வலியுறுத்திருக்காங்க. அந்த நாளில் எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு தானம் செய்வாங்க. தங்கம் வாங்க முடியாதவங்க தானம் செய்கிறது நல்லது. அக்ஷய திருதியை அக்ஷய தீஜ் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இந்து மதத்து மட்டும் இல்லாமல் சமணர்களும் இதை வந்து கொண்டாடுறாங்க. இந்த ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பெருமாள், ஆளும் கடவுளுக்காக, பெருமாளுக்காக தான் இதை அதிகமாக கும்பிடுறாங்க. அது தமிழ் மதமான சித்திரை மாதத்தில் வளர்ப்புற அமாவாசைக்கு அப்புறம் வந்து மூணாவது நாளில் கொண்டாடப்படுது. இந்த முதல் யுகமான கிருதியுகம் பிரம்மனால் உலகம் தோற்றுவித்த நாள், அதனால இது வந்து அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த காக்கும் கடவுள் திருமாலுக்கு இது ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்து புராணத்தில் முனிவரான பரசுராமன் பிறந்த நாள் இவர் வந்து திருமாலோட 10 அவதாரத்தில் ஒரு அவதாரமாக கருதப்படுறாரு. இந்த இதிகாசத்தில் அக்ஷய திருதியை நாளில் திருதியோ யுகம் அப்படின்னு ஒரு யுகம் வந்து தொடங்கியிருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா பகீரதன் தவம் செஞ்சு இந்தியாவில் வந்து மிக புனிதமான புண்ணிய நதியான கங்கை நதி சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வரவழைத்தது இந்த நாளில் தான். சமணர்களை பொறுத்த வரைக்கும் தீர்த்தங்கரக்காரர்களும் ஒருவராகிய ரிஷபதேவரின் நினைவாக இந்த நாள் வந்து அனுசரிக்கப்படுது. அக்ஷயா அப்படின்றதுக்கு சமஸ்கிருதத்தில் வந்து குறையாதது அப்படின்னு ஒரு பொருள் இருக்குது. மேலும் இந்த நாளில் நல்ல பலன்களை வெற்றியும் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக மங்களகரமான நீண்ட கால சொத்துக்களான இந்த தங்கம், வெள்ளி இதெல்லாம் வந்து வாங்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. நகைகள், வைரம் மற்றும் இதர விலை மதிப்பற்ற கற்கள் மற்றும் வீடு மனைகள் போன்றவற்றை வாங்க உகந்த நாளாக கருதப்படுகிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த திதி நாள் அன்னைக்கு வந்து எந்த முயற்சி எடுத்தாலும் அது வளர்ந்து நன்மையை கொடுக்கும்னு நினைக்கிறாங்க. இப்போ வணிகத்தினை துவங்குறவங்க இது கட்டிடம், பூமி பூசை செய்கிறது இதெல்லாமே இந்த நாளைக்கு செஞ்சால் ரொம்ப. இந்து மதத்தில் நல்ல நேரம் பார்க்குற இந்த முகூர்த்தம் பார்க்கும் ஜோசியத்தில் பார்த்தீங்கன்னா 3 பௌர்ணமி நாட்கள் திதிகள் மிக மங்களகரமான நாளாக கருதப்படுது. இந்த மூன்றரை திதிகள் வந்து அழைக்கப்படுறது பார்த்திங்கன்னா சித்திரை மாத வளர்ப்பிறை முதல் திதி புது வருஷ துவக்கமாகவும், ஆவணி மாதத்தின் வளர்ப்பிறை 10ஆம் திதி விஜயதசமியாகவும், வைகாசி மாதத்தின் வளர்ப்பிறை 3ஆம் திதி அக்ஷய திதியாகவும் பரசுராம ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடப்படுறாங்க. கார்த்திகை மாதத்தில் வளர்ப்பிறையின் முதல் திதி அரை திதியாக கணக்கில் கொண்டு இவை மூன்றரை முழுத்தங்கள் அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. முதல் 3 திதியும் முழுமையான திதிகளாகவும் கடைசி திதி அரை திதியாகவும் கணக்கிடப்படுது. இவை மொத்தம் சேர்ந்து 3.5 முழுத்தத்தை வழங்குகின்றன. சோதிட சாஸ்திரத்தைப்படி இந்நாளில் சூரியனும் சந்திரனும் சம அளவாக வந்து உயிரொளியுடன் விளங்கும்னு சொல்லி நம்புகிறாங்க. அக்ஷய திருதியை நவண்ண பருவம் அப்படியும் அழைக்கிறாங்க. அக்ஷய திருதி வந்து ரோஹிணி நட்சத்திரத்துடன் வரும் நாள் வந்து ரொம்ப ரொம்ப மங்களகரமாக கருதப்படுதுங்க. இந்த வருஷம் 2024ஓட அக்ஷய திருதியை வந்து வெள்ளிக்கிழமை மே 10ஆம் தேதி வருதுங்க. இந்த வருஷம் அக்ஷய திருதி பூஜை வந்து காலையில் 6:06 தொடங்கி மத்தியானம் 12:35 மணி வரை இருக்குது. அதுக்கப்புறம் 6 மணி நேரம் 29 நிமிடங்கள் நீடிக்குது. இந்த திருதியா திதி அப்படின்றது 10 May 2024 காலையில் வருது அப்படின்னு சொன்னாங்க. 4.15 மணி நேரத்துக்கு, அதாவது 4:17 தொடங்குதுங்க. 11 May 2024 அதிகாலை 2:50 வரைக்கும் இருக்குங்க. அதுக்குள்ளே நீங்கள் வாங்குறத வாங்கி வச்சுக்கணும். அக்ஷய திதிக்கான சௌகாதிய முகூர்த்தம் மற்றும் பல்வேறு நகரங்களில் முகூர்த்த நேரங்கள் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இது வந்து தமிழ்நாட்டுக்கு இது பொருந்துகிற டைமாக நான் சொல்லியிருக்கேங்க. இந்த மங்களகரமான நாள் அன்னைக்கு தங்கம் வெள்ளி மட்டும்தான் வாங்கணுமா அப்படிலாம் கிடையாதுங்க. எல்லாமே வாங்கலாம். ஒருவருக்கு வாழ்க்கையில் செழிப்பை உருவாக்குறதுக்கான ஒரு நாள், ஒரு சந்தர்ப்பம் அப்படின்றது இந்த நாள். விலை மதிப்பற்ற உலோகங்களும் வாங்கலாம். ஒருவரின் வீட்டுக்கு குடும்பத்துக்கு தேவையான அதிர்ஷ்டத்துக்கு வர வைக்கிற உப்பு வாங்கலாம், பால் வாங்கலாம், தயிர் வாங்கலாம், வெள்ளி சாமான் வாங்கலாம், அரிசி வாங்கலாம். இந்த மாதிரி திங்ஸும் நம்ம வாங்கி வைக்கலாம். அப்புறம் ஆடைகளும் வாங்கலாம். குறைந்த அதிர்ஷ்டம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஆடைகள் வாங்கி வைக்கலாம். நிறைய பேருக்கு வந்து உணவுப் பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். நீங்களும் வந்து தானமும் பண்ணலாம். இதெல்லாம் வந்து பண்ணால் விஷ்ணுவோட ஆசீர்வாதத்தை முழுமையாக நம்ம பெறுவோம். அதுவும் இல்லாமல் வந்து நம்மளோட மங்களகரமான விளைவுகளையும் நம்ம பெருக்கிக் கொள்றதுக்கு இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.